பணியிடத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். ஒன்று போனால் ஒன்று வரும். காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கலாம், என்னடா சாயங்காலம் வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கேன்னா கிளம்புற நேரத்தில் தான் ஒரு பிரச்சனை வரும். இன்றைக்கி தான் பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல அந்த இக்கு வர நேரத்தில் தான் ஒரு பிரச்சனை வரும். அதனால் சில விஷயங்களை நீங்கள் கவனமாக, பெண்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளோ கொடுக்கல் வாங்கல் விஷயமா இருந்தால், பண விஷயம், ஒரு சீட்டு போடுறீங்க, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு லேடியாக இருக்கீங்க, வண்டி வாகனத்தில் ரொம்ப தூரம் பயணம் பண்ணக்கூடிய ஒரு பெண்களாக இருக்கீங்கன்னு சொன்னால் கவனமாக இருக்க வேண்டும். இளம் பெண்கள் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும். காலேஜ் போகிறீங்க வரீங்க, காலேஜில் படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். காரில் போனாலும் சரி, நீங்கள் ஒரு பஸ்ஸில் போனாலும் சரி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றவர்களால் சில பிரச்சனைகள் வரக்கூடிய, மற்ற ஆண்களால் சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த செப்டம்பர் மாதத்தில் வரும். மருத்துவ படிப்பு படிக்கும் பெண்களுக்கு சில பாதிப்புகள் உண்டு. ஸோ கவனமாக உங்களோட உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும், எல்லாமே சரியாக பார்த்துக்கணும். வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய ஆண்களுக்கு நிறையா பிரச்சனைகள் உண்டு. நீங்கள் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, வெளிநாட்டில் சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் சில பேருக்கு தாயகம் திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் வரும்.